அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar, இந்தியாவிலிருந்து. இந்தியா வந்தாச்சு. 25/6/2024 அருமையான ஆணி 11ஆம் நாள். மலேசியாவில் நமக்கான உதவிய நல்ல உள்ளங்கள் திரு செண்பகமாறன் அவர்களுக்கும், நம்மளுடைய ஜெயபாரத் அவர்களுக்கும், அதே போல் அங்கே உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், திரு வம்சி அவர்களுக்கும், நம்மளோட பயணித்த கோவிந்தராஜ் சார் அவர்களுக்கும், நம்மளுடைய மருத்துவ குழுவுக்கும் நம்ம ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய அனைத்து நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த ஒரு நற்காரியமும் நிகழ்வது இல்லை. ஸோ அதனால் எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அருமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை போய் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் விரிவாய். நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று எதை செய்தாலும் வாழ்க்கை வளமாக இருக்கும். செவ்வாய் ஓரையில் என்னப்பன் சொக்கநாதனின் மைந்தன் சென்னி குலநகர் வாசன் என்னை தேடும் அண்ணாமலை தாசன் அவர்களை போய் வணங்கிவிட்டு வாருங்கள். முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அளிப்பாராக. 25ஆம் தேதி வாங்க. திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம். தேய்பிறை சதுர்த்தி திதி சங்கடகர சதுர்த்தி மாலை 4:52 வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். காலை 11:29 வரைக்கும் வைத்திருதி நாமயோகம். வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை 3:25 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பிற்பகல் 2:25 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மாலை நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. மாம்பழ சீசன், ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு போங்க. அப்போ தான் தலைவர் டென்ஷன் ஆவார். ஏட்டா திரும்பவுமா மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு. விநாயகருக்கு மாம்பழச்சாறில் அபிஷேகம் செய்வது நீங்கள் வாழ்க்கையில் வறுமையை போக்க உங்களுக்கு உதவும், நோயை போக்குவதற்கு உங்களுக்கு உதவும். வாய்ப்பு இருந்தால் விநாயகருக்கு மாம்பழச்சாறு எடுத்து செல்லுங்கள். ஏன்னா மாம்பழ சீசன், நல்லா மாம்பழம் கிடைக்கும். கொண்டு போய் மாம்பழச்சாறுலேயே அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு மாம்பழத்தால் தானப்பா பிரச்சனை வரும், நான் 10 மாம்பழத்தை ஜூஸாகவே புழிஞ்சு கொண்டு வந்து உனக்கு அபிஷேகம் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக போய் அபிஷேகம் செய்து விட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். 27ஆம் தேதி நாம் சீர்காழி சட்டைநாதர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். அஷ்டமி திதியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக இணைந்த சுபதினத்தில் நம்ம சீர்காழி போக இருக்கிறோம். சிதம்பரம் நடராஜர் போக இருக்கிறோம். வாய்ப்பு இருப்பவர்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் Muthurathinam அவருடைய நம்பர் கொடுக்குறோம். அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க எல்லாரும் பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க, பஞ்சமி திதி எப்படி இருக்கிறது அப்படின்னு, தேய்பிறை பஞ்சமி எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.